எனக்கு ஐபிஎல் தான் முக்கியம், இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்ற வீரர்களுக்கு மத்தியில எனக்கு என்னைக்குமே இன்டர்நேஷனல் cricket தான் வந்து முக்கியம், அதுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஐபிஎல் மினி ஏலத்துல இருபத்தி நாலே முக்கால் கோடிக்கு ஏலம் போன Mitchell Starc வந்து இந்த மாதிரி பேசியிருக்கிறது தாங்க ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஐபிஎல் மினி ஏலத்துல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இருபத்தி நாலே முக்கால் கோடிக்கு வந்து ஏலம் போய் Mitchell Starc வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காரு. இதுக்கு வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா ஒரு ஃபாஸ்ட் பவுலருக்கு இம்புட்டு கோடி வந்து தேவையா, இவர் என்ன நாலு ஓவர் பவுலிங் போட போறாரு, இதுக்கு வந்து ஒரு பாலுக்கு அஞ்சு லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்ல இருந்து முன்னாள் வீரர்கள் வரைக்கும் இந்த மாதிரி விமர்சனத்தை வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துல செய்தியாளர் ஒருத்தர் வந்து Mitchell Starc கிட்ட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காரு. நீங்க வந்து கடைசியா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் வந்து ஐபிஎல் வந்து விளையாண்டீங்க, இவ்வளோ வருஷம் வந்து ஐபிஎல் விளையாடாம இப்போ வந்து ஐபிஎல் ஏலத்துல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க, இந்த அளவுக்கு கோடிக்கு நீங்க வந்து ஏலம் போயிருக்கீங்க, இப்போ வந்து நீங்க ஃபீல் பண்றீங்களா? இதுக்கு முன்னாடி நீங்க ஐபிஎல் விளையாண்டுருந்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து நிறைய காசை சம்பாரிச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஃபீல் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம Mitchell Starc வந்து என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, என்னைக்குமே நான் ஐபிஎல் விளையாடாம விட்டுட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணவே மாட்டேன். ஏன்னா அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டுக்கு வந்து நான் முக்கியத்துவம் வந்து கொடுத்தேன், நிறைய வந்து டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாண்டேன். இது மட்டும் இல்லாம அந்த டைம்ல வந்து எனக்கு நிறைய ரெஸ்ட் வந்து கிடைச்சிச்சு. அந்த ரெஸ்ட்ல வந்து நான் என் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். இது மாதிரி என்னோட பர்சனல் லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணேன். பணம் வந்து வாழ்க்கையில வந்து முக்கியம் தான், அதுக்காண்டி வந்து பணம் மட்டுமே முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி Mitchell Starc வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஒரு சில ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப கூட அவர் எதுக்கு ஐபிஎல் விளையாடுறாரு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல விளையாண்டவர் இப்ப விளையாடுறாரா, அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வந்து இருக்கணும். ஏன்னா அடுத்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருது இல்லையா, அதனால இப்ப வந்து ஐபிஎல் விளையாண்டோம் அப்படின்னா அதுக்கும் வந்து பிராக்டிஸ் பண்ண மாதிரி வந்து இருக்கும், காசும் வந்து கிடைக்கும், அதனாலதான் இப்ப கூட இவ்வளவு வருஷம் கழிச்சு ஐபிஎல் வந்து விளையாடுறாருன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே Mitchell Starc வந்து இந்த மாதிரி பேசுனதுக்கு வந்து பாராட்டியே ஆனுங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு சில வீரர்கள் என்ன பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இனிமேல் டெஸ்ட் மேட்ச் விளையாடுறதும் வேணாம், ஓடிஐ விளையாடுறதும் வேணாம், டி டுவெண்ட்டி மட்டும் விளையாடுவோம், சொல்ல போனா டி டுவெண்ட்டி லீக் மட்டும் வந்து விளையாடுவோம், இதுலதான் நமக்கு நிறைய காசு வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முடிவுகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எம்புட்டு காசு கொடுத்து வேணா என்னை எடுங்க, நான் வந்து என் நாட்டுக்கு தான் வந்து விசுவாசமா வந்து இருப்பேன், என்னோட நாடு தான் எனக்கு எப்பயுமே வந்து முக்கியம், இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டுக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து Mitchell Starc வந்து பேசியிருக்காரு. இது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா ஒரு சில பிளேயர்ஸ் என்ன பண்றாங்கன்னா லீக் மேட்சஸ்க்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுத்துக்கிட்டு நல்லா இருக்கும் போதே டெஸ்ட் ஓடிஐலாம் வந்து ரிட்டையர் ஆயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இன்டர்நேஷனல் cricket தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி Mitchell Starc வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுல இருந்து நம்மளோட பிளேயர்ஸ் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதனாலதான் அவங்களால வந்து கப்படிக்க முடியுது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்க நாடு தான்ப்பா முக்கியம், எங்க நாட்டுக்காண்டி தான் நாங்க வந்து ஃபர்ஸ்ட் விளையாடுவோம்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோட வந்து இருக்காங்க.
ஆனா நம்மளோட பிளேயர்ஸ் ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, ஐபிஎலுக்கு வந்து பயங்கரமா முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இன்டர்நேஷனல் cricket டுக்கு அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்க மாட்டாங்க. அதனால எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா மட்டும்தான் நம்மளால கப்படிக்க முடியும். இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்மளோட இந்தியன் பிளேயர்ஸ் வந்து புரிஞ்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.